Praise the Lord. தேவனிடத்திலே அன்பு கூற வேண்டும் என்கிற அந்த வார்த்தையை யாதொருவன் உறுதியாய் பிடித்து கொள்ளுகிறானோ அவருடைய வாழ்க்கை நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படத்தான் செய்யும். உபாகமம் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே இஸ்ரவேலே கேள் என்று சொல்லி ஆண்டவர் எழுதியிருக்கிற வார்த்தை, நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக, இந்த வார்த்தை உன் இருதயத்தில் இருக்க கடவது என்று வாசிக்கிறோம். நம்முடைய ஆண்டவராகிய தேவனை நாம் எப்படி நேசிக்க வேண்டும் என்பதை தான் இந்த வார்த்தை நமக்கு கற்றுத்தருகிறது. தேவனை எப்பொழுது ஒருவன் நேசிக்க ஆரம்பிக்கிறானோ, முழு இருதயத்தோடு அவரில் அன்பு கூற ஆரம்பிக்கிறானோ, அன்றிலிருந்து அவனுடைய வாழ்க்கையில நிச்சயம் தெய்வத்தின் ஆசீர்வாதத்தின் கரம் அவருக்கு அனுகூலமாக இருக்கும். அப்போஸ்தலனாகிய பவுல் நிருபத்தில் சொல்லும் பொழுது இப்படி சொல்லுகிறார், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு அவர் செய்ய நினைத்ததை ஒரு கண் காணவில்லை, ஒருவனுடைய இருதயத்திலும் தோன்றவில்லை. அன்பான தேவ பிள்ளைகளே, யாக்கோபு அப்போஸ்தலன் இதை எடுத்து எழுதும் பொழுது இப்படி சொல்லுகிறான், உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். எனவே வெறுக்க வேண்டிய உலகத்தை நாம் வெறுத்து நேசிக்க வேண்டிய தெய்வத்தின் மேல் நம்முடைய முழு இருதயத்தோடு அன்பு கூறுவோம் என்றால் இந்த பூமியில அவரை போல ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நபர் வேறு யாரும் இருக்க முடியாது. எனவே ஆண்டவராகிய தெய்வத்தை பூர்ண இருதயத்தோடு கூட, பூர்ண பலத்தோடு கூட, பூர்ண ஆத்துமாவோடு கூட நேசித்திடுவோம். நிச்சயம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், நிச்சயம் நீங்கள் கனப்படுத்தப்படுவீர்கள், நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில தேவகரம் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்திடும். ஆச்சரியப்படத்தக்கதான அதிசயங்களை நீங்கள் காணப்போகிறீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். God bless you.